முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் 1559. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 05.01.2024 வெள்ளிக்கிழமை. மாதவராஜனை அரங்கா வாழ்க வாழ்க. மண்ணுலகை காக்க வந்த தேசிகா வாழ்க வாழ்க. பூதலமெங்கும் உன் தர்மம் நிரம்பி நிற்க புண்ணிய லோகமாகி இந்த உலகம் பாதுகாப்பு பெறும் என கூறி கூறியே சுப்பிரமணியர் யானும் கூறிடுவேன் அரங்கனுக்கு ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள் 5/1/2024 வெள்ளிக்கிழமை. மாறுதலை உலகமெங்கும் நிகழ்த்த வேண்டி மண்ணுலகில் என் அவதாரம் புரிந்த அரங்கனே, அரங்கனே உன் சக்தி உலகமெல்லாம் அறியப்பட உலகோர்க்கு ஞானம் இலகுவாகி ஆகியே அரங்கன் நீ தேடுகின்ற ஆற்றல் மிக்க ஞானியர்கள் படையெல்லாம் இந்த கலியுகத்தில் பெருகி பார் உலகமே ஞானலோகமாகும். பாடிட அரங்கன் உன் சக்தி கொண்டு சக்தி கொண்டு இந்த உலகமெங்கும் சாற்றிடுவேன். உயர் மாந்தர்களாக உருவாகி சித்தி மிகு ஞானவான்களாக செப்பிடுவேன் பேருலகமெங்கும். சக்தி பெருகி இனிதே சாற்றிடுவேன் ஞானிகள் ஆட்சி ஞான ஆட்சி அரங்கன் உன் கருணைப்பட ஆற்றல் பட இனிதே நடந்தேறும். ஞான ஆட்சி மலர ஞானிகள் படை பெருக ஞான தேசிகன் உன் கருணையே அற்புதம் நடத்தும். ஞான பண்டிதன் யானும் உன்னுள் இருந்து ஆற்றல் புரிவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.